உங்கள் செல்ஃபோனுக்கு ஏபிகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் வந்ததுன்னா அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணாதீங்க. அப்படி அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் செல்ஃபோனோட செயல்பாடுகள் அனைத்தும் ஹேக்கர் கையில் போயிடும். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் கண்காணிக்கப்பட்டு உங்களோட வங்கி கணக்கிலேருந்து பணம் எடுக்கிறதுக்கு கூட மிச்சப்படி உங்களை மிரட்டுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மெசேஜ்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ ஏபிகே அப்படின்னு சொல்லி எதுவும் ஃபைல் டாக்குமெண்ட் வந்ததுன்னா அதை தயவுசெய்து ஓப்பன் பண்ணாதீங்க, டெலீட் பண்ணிவிடுங்க. இது பற்றி காவல்துறையினர் சொல்லும் அறிவுரையும் கேளுங்க. இந்த வீடியோவில் இணைச்சிருக்கேன்.
இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இதுக்கு வந்து ஏபி ஏபிகேன்னு சொல்கிறாங்க, ஏபிகே ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு. இந்த ஏபிகே ஃபைல்ஸு சம்மந்தமாக வந்து இந்த என்ன வரும், இந்த மாதிரி வரும். ஒரு ஆர்டிஓ சலான் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு டாட் போட்டு ஏபிகேன்னு இருக்கும். இது பெரும்பாலும் வந்து தெரியாமல் யாராவது கிளிக் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய அந்த ஃபோனுடைய கண்ட்ரோல் வந்து அவங்க கையில் போயிடும். ஸோ உங்களுக்கு எந்த ஃபோனில் மெசேஜ் இருந்தாலும் அவங்களுக்கும் போகும். ஸோ அதை வச்சு அவங்க வந்து உங்கள் ஃபோன், உங்கள் பி உங்கள் ஓடிபி வச்சுட்டு உங்கள் பாஸ்வேர்டை மாற்றலாம், அவங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து அவங்க அக்சஸ் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஸோ.